பிக் பாஸ்ல வந்துட்டு பயங்கரமான ஒரு சம்பவம் தான் போயிட்டு இருக்குது. ஏற்கனவே ஒன்று காலைல வந்துட்டு நடந்துச்சு. இன்னைக்கு அருண் பிரசாத்துக்கு என்னன்னு தெரியல, அவருக்கு வந்துட்டு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியல. பாவம் தலைவன் வந்துட்டு பின்னு பின்னு பின்னி எறிகிறாங்க. காலையில இருந்து வந்துட்டு என்னடா லாஸ்ட் நாள்ல வச்சு குத்துறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள்ல வந்துட்டு ஓகே நார்மலா போச்சு. அதுக்கப்புறமும் வந்துட்டு மூணாம் நாள் நார்மலா போச்சு. அது போக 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 பார்த்தா இங்கிட்டு வந்துட்டு வேர்ல்ட் ஆரம்பிச்சிட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்துட்டு தனித்தனியா தான் பிரிச்சு பார்த்து அவங்களுக்கு ஒன்னா ஒரு கருத்தை வந்துட்டு கொடுக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு, பாய்ஸ் எனக்கு வேணும் பாய்ஸ், நாங்க ஒரு பாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம தலைவன் அருண் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. நம்ம ஆர்ஜே ஆனந்தியா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், கேர்ள்ஸ் டீம்லாம் பயங்கரமா கோவமாயிட்டாங்க. அண்ட் அந்த ஸ்டிக்கை வந்துட்டு பெரிய பிரி பிரின்னு பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கோட்டு கொடுத்துருப்பாங்க, அதுல அஞ்சு ஸ்டிக் இருக்கும். அந்த அஞ்சு ஸ்டிக்கை வந்துட்டு யார் பிரிக்கி கேப்டன்சி சரியில்லைன்னா அதை பிச்சுட்டு அஞ்சு ஸ்டிக்கு வந்துட்டு பிரிச்சுட்டா, மொத்தம் அஞ்சு ஸ்டிக் இருக்கு, அஞ்சு ஸ்டிக்குமே பிரிச்சுட்டா அவங்க கேப்டன்சில வந்து விலகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிக் பாஸ் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அது வந்துட்டு இப்ப எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வந்துட்டு காலைல வந்துட்டு என்ன நடந்துச்சுன்னா மஞ்சரி வந்துட்டு அந்த ஒரு இதா எடுத்தாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு ஸ்டிக்கை வந்துட்டு எடுத்தாங்க. அது எதனால எடுத்தாங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு கோட்டு கொடுத்துருக்காங்க. அந்த கோட்டு வந்துட்டு அந்த கோட்டை வந்துட்டு நீங்க போடவே இல்லை. அது வந்துட்டு எப்பயுமே அந்த கோட்டு வந்துட்டு கழட்டக்கூடாது. அந்த கிரீடமா இருக்கட்டும், அந்த கோட்டா இருக்கட்டும், எப்பயுமே கழட்டக்கூடாது அப்படிங்கிறனால வந்துட்டு பிக் பாஸ் வந்துட்டு அந்த ஒரு கோட்டை வந்துட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. ஆனா நம்ம அருண் பிரசாத் வந்து அது போடவே இல்லை. அதனால வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா மஞ்சரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒண்ணு பிக்கிறாங்க, ப்ளூ கலர் அப்படிங்கிறது ஒண்ணு பிக்கிறாங்க. அண்ட் இதான் வந்துட்டு நடக்குது. பிக் பாஸோட ரூல்ஸ் வந்துட்டு மதிக்கல, பிக் பாஸ் ரூல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பண்ண தரல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு காரணத்தை வச்சு வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த ரிப்பனை வந்துட்டு பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஆர்ஜே ஆனந்தி இப்போ லைவ்ல என்னன்னா ஆர்ஜே ஆனந்தி வந்துட்டு அந்த ஒரு ஸ்டிக்கை பிரிக்கிறாங்க. எதனாலனா காலையில இருந்து பெரிய சண்டை ஒன்று போயிட்டு இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு டாஸ்க் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போறதுக்கு கேர்ள்ஸ் சமைக்கிறவங்க டாஸ்க் பண்ணக்கூடாது, கேர்ள்ஸ் மிச்ச கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்க கேர்ள்ஸ் டீம்ல, அவங்க எல்லாருமே டாஸ்க் பண்ணணும். அவங்க எல்லாருமே என்னன்னா ஒரே இடத்துல ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்க சமைக்கிற முடியுமே அப்படியே நிக்கணும். அந்த ஸ்டாச்சுவா நிக்கணும், எங்கிட்ட அசையக்கூடாது. அவங்க எப்படி எந்த ஸ்டெப்ல நிக்கிறாங்களோ அதே மாதிரி வந்துட்டு நிக்கணும். அவங்க சமைக்கிற முடிக்குமே அவங்க வந்துட்டு நிக்கணும். அந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது மத்தவங்க மற்றவங்களும் அதுல வந்துட்டு அந்த டாஸ்க் பல பேருக்கு ஓகே, சில பேருக்கு ஓகே இல்லை. அதனால வந்துட்டு அந்த ஒரு டிசிஷன் வந்துட்டு உடனுக்கு ஒன்றும் எடுக்கல. இந்த ஒரு இந்த ஒரு டிசிஷன் தான், இந்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் எடுக்கவே இல்லை. என்ன நடந்துச்சுன்னா பாய்ஸ் டீம் போறாரு, கேர்ள்ஸ் டீமுக்கு வராரு, பாய்ஸ் டீம் போறாரு, கேர்ள்ஸ் டீமுக்கு வராரு, அங்கங்க மாத்தி மாத்தி பேசி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே வந்துட்டு அந்த ஒரு இதே வந்துட்டு இழுத்துட்டு போயிட்டாரு. அதனால வந்துட்டு நம்ம ஆர்ஜே ஆனந்தி காலையில இருந்து நாங்க ரொம்ப ரொம்ப பசியா இருந்தோம், நீங்க வந்துட்டு அதெல்லாம் உங்களுக்கு எதிர்பார்க்கல, நீங்க வந்துட்டு இந்த டாஸ்க்கை பண்ணலாமா வேணாமா பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாய்ஸ் பக்கட்டும் கேர்ள்ஸ் பக்கட்டும் பாய்ஸ் பக்கட்டும் கேர்ள்ஸ் பக்கட்டுமே தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க வந்துட்டு ஒரு கேப்டனா உங்க ரூல் வந்துட்டு இதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்க டிசிஷன் எடுக்கல, அதனால வந்துட்டு நான் இந்த ஸ்டிக்கை வந்துட்டு பிரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு காரணத்தை சொல்லி இப்போ வந்துட்டு லைவ்ல வந்துட்டு பிரிச்சாங்க. இப்போ வந்துட்டு இனிமே வந்துட்டு பிரி பிரின்னு பிரிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா வந்துட்டு ஒன்னா ஒரே நாள் இருக்கு, அவங்க கணக்குல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த நாள் முடிக்க இருக்குது. அதனால வந்துட்டு பிரி பிரின்னு பிரிச்சு வந்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு டாஸ்க்கு. ஓகேங்களா? இந்த ஒரு டாஸ்க்ல வந்துட்டு ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. எப்படின்னா அந்த ஒரு அஞ்சு இதுவுமே பிரிச்சுட்டா அவருக்கு வந்துட்டு அந்த ஒரு கேப்டன்சி இல்லாம போயிடும். ஓகேங்களா? இது ஒரு இது. இவங்க என்ன பண்ணாங்க, நம்ம கேப்டன் வந்துட்டு பழைய இது நம்ம எப்படின்னா வைல்ட் கார்டு வந்துட்டு உள்ள வந்திருந்தாங்களே அப்போதைக்கு அந்த ஒரு காமா அந்த ஒரு வந்துட்டு அந்த ஒரு ஒரு எப்படின்னா பயங்கரமா இருந்தார்ல, அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த வாரம் இருந்திருந்தாருன்னா அந்த ரிப்பன் இது இருந்து ஒரு ரெண்டு நாள் இருந்திருமாங்கிறதே ஒரு டவுட்டா போயிடும். ஏன்னா அந்த மாதிரி இருந்திருந்தாருன்னா சத்தியமா வந்துட்டு அந்த ரிப்பன் இருந்திருக்காங்க, அஞ்சு ரிப்பனுமே இருந்திருக்காரு, அவரும் கேப்டன்சி விட்டு வெளில போயிருப்பாரு. ஆனா இப்போ வந்துட்டு ரொம்ப அமைதியா, ரொம்ப பண்பா, ரொம்ப ஒரு சாஃப்டா வந்துட்டு எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி அவங்க கொஞ்ச நாள் கடந்துட்டாங்கன்னு தான் சொன்னோம். இன்னும் ஒரு நாள் இருக்கு, அவங்க கணக்குல பார்த்தா ஒரு நாள் இருக்குது. அதுல வந்து என்னதான் பண்ண போறாங்க, பிப்பாங்களா பிக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கேப்டன்சி வரும் வந்துட்டு இருப்பாரா இருக்க மாட்டாரா, இல்ல Vijaysethupathi முடிக்க போவாரா கேப்டனா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் அருணை பத்தி உங்க கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி சில் பண்ணுங்க.